ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் எல்லாரையும் வாழ்த்துகிறேன். மார்க்கு சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இயேசு படவில் ஏறி மறுபடியும் இக்கரைக்கு வந்து கடலோரத்தில் இருந்தபோது திரளான ஜனங்கள் அவரிடத்தில் கூடி வந்தார்கள்.
இயேசு படகிலேறி மறுபடியும் அவர் வந்த பொழுது அவரை சுற்றி திரள் ஜனம் கூடி வந்து இருக்கிறது. அவரை சுற்றி ஒரு பெரும் கூட்ட ஜனம், யாரும் கிட்ட நெருங்க முடியாதபடிக்கு ஒரு திரள் கூட்ட ஜனம் வந்து நிற்கிறார்கள். இயேசு படகிலேறி மறுபடியும் அக்கறைக்கு வந்தார் என்பதன் பொருள் ஏற்கனவே அவர் அங்கு இருந்திருக்கிறார் என்பதுதான். ஆகவே மறுபடியும் வந்தார் என்று சொன்னால் ஏற்கனவே அவர் அங்கு இருந்து போயிருக்கிறார், இப்பொழுது மறுபடியும் வந்திருக்கிறார். அவர் எப்படி போனார், ஏன் போனார், அங்கு என்ன சம்பவம் நடந்தது, அப்படி அவர் மறுபடியும் வரும்பொழுது இந்த திரள் கூட்டு ஜனம் எவ்வாறு அங்கு சேர்க்கப்பட்டார்கள் என்று இன்றைய நாளில் தியானிப்போம். அதே அதிகாரத்துல பதினாறாவது வசனத்தையும் பதினேழையும் வாசிக்க கேட்போம்.
பிசாசுகள் பிடித்திருந்தவனுக்கும் பன்றிகளுக்கும் சம்பவித்ததை கண்டவர்களும் அவர்களுக்கு விவரமாய் சொன்னார்கள். அப்பொழுது தங்கள் எல்லைகளை விட்டு போகும்படி அவரை வேண்டிக் கொள்ளத் தொடங்கினார்கள்.
அப்படியானால் இயேசு மறுபடியும் வருவதற்கு காரணம், ஏற்கனவே அங்கே இருந்த இயேசுவை அங்குள்ள ஜனங்கள் அங்கே நடந்த ஒரு சம்பவம் என்ன நடந்திருக்கிறது என்று கேட்டா, அங்குள்ள அந்த பன்றிகளுக்கு பன்றிகளுக்கும் அங்கே ஒரு மனிதன் இருக்கிறான், அந்த மனிதனுக்கு பிசாசு பிடிக்கப்பட்ட அந்த மனிதனுக்கு நடந்த சம்பவத்தையும் பார்க்கிறார்கள். அப்படியே இயேசு அங்கு நிற்கிறார். அந்த இயேசுவையும் பார்த்து இப்பொழுது அந்த ஜனங்கள் எல்லாம் இயேசுவை இந்த எல்லையை விட்டு போகும்படி அவரை வேண்டிக் கொண்டார்கள். அதாவது இயேசுவை போக சொல்லிட்டாங்க. இயேசு நிற்கிறார். ஆஹ் அந்த ஊர்ல ஒரு பிசாசு பிடித்த ஒரு மனிதன் இருக்கிறான், மிகவும் கொடூரமாக. அவர்கள் வந்து அந்த மனிதனை பார்க்கிறார்கள். அந்த மனிதன் தெளிவாக இருக்கிறான். அங்கே பெருங்கூட்டு பன்றிகள் மேய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த பன்றிகள் எல்லாம் பன்றிகள் எல்லாம் விழுந்து மரித்து விட்டது, செத்து விட்டது. அப்பொழுது இயேசுவையும் பார்க்கிறார்கள். பார்த்த ஜனங்கள் இயேசுவை சொல்றாங்க, இந்த பன்றியெல்லாம் செத்துட்டு அந்த பிசாசு பிடிச்சவன் தெளிவா இருக்கிறான். இதை பார்த்துட்டு இயேசுவை எல்லைகளை விட்டு போகும்படி அவங்க என்ன செய்தாங்களாம், வேண்டிக் கொண்டாங்க. அதாவது இயேசுவை வந்து போக சொல்லி திரட்டிட்டாங்க. கவனிங்க, என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களோட வாழ்க்கையிலையும் ஆண்டவராகிய இயேசுவை, அவருடைய பிரசன்னத்தை, ஆவியானவரை நாம் சில நேரங்களில திரத்துவதற்கு அநேக வாய்ப்பு இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் அவருடைய பிரமாணங்களையும் கட்டளைகளையும் நாம் மீறுகிறோமோ, நாம் எப்பொழுதெல்லாம் தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் வேதத்துக்கு எதிராக ஒரு காரியத்தை செய்கிறோமோ, இல்லாவிட்டால் அவருடைய கட்டளைகளை மீறுகிறோமோ, அப்பொழுதெல்லாம் அநேக நேரத்துல ஆண்டவர் எங்களோடு இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அவர் எங்களை விட்டு தூரமாக சென்று விடுவார். ஆகவே எங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதும் கர்த்தரோடு நெருங்கி இருந்து நாம் வாழ வேண்டும். ஆமென். எப்பொழுதும் அவருடைய தெய்வீக அந்த பிரசன்னத்தோடு மகிமையோடு இருந்து வாழ வேண்டும். ஆவியானவருடைய வழிநடத்துதல் எங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஆகவே நாங்கள் தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை செய்யும் பொழுது நாம் எச்சரிக்கையாய் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். கர்த்தர் எங்களோடு இருப்பதில்லை, அவர் எங்களை விட்டு தூரவாவார். வேதம் சொல்லுகிறது, அவருடைய பிரமாணங்களை அறிந்த பிற்பாடு மனப்பூர்வமாய் பாவம் செய்தால் அதற்கு மன்னிப்பு இல்லை என்று சொல்லுகிறது. ஏண்டா தேவன் போயிடுவார், திரும்ப அந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. அதே நேரத்துல அறிந்து நாங்கள் அறியாம செய்கிற சில தவறுகள், இல்லைன்றால் நாங்கள் தவறுதலாக தெரியாம செய்கிற சில காரியங்களை எங்களுக்கு அது தவறு என்று தெரிய வரும் பொழுது, இன்னொரு வசனத்திலிருந்து அதை நாங்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது, இன்னொரு ஊழியருக்கு மூலமாய் அதை வெளிப்படுத்தும் பொழுது, அதை அறிந்து கொள்ளும் போது, தேவனை நோக்கி பார்க்கிற பொழுது, எங்களுடைய உள்ளான மனதனில நாங்கள் அதற்காக மனஸ்தாபப்படுகிற பொழுது, துக்கிக்கிற பொழுது, ஆண்டவரிடத்தில் ஜெபம் செய்கிற பொழுது, அவருடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்தி எங்களை நீதிமானாக்குவார், எங்களை அவர் மன்னிப்பார். ஆஹ் ஆகவே கர்த்தரிடத்துக்கு நாங்கள் தேவனுக்கு பிரியமில்லாமல் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் அவருடைய சமூகத்தில் அறிக்கை செய்து விட்டு மனம் திரும்ப வேண்டும். இல்லாவிட்டால் தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய மகிமை ஆஹ் அவர் எங்களை விட்டு தூரமாக சென்று விடுவார். ஆகவே இந்த இடத்துல என்ன சம்பவிக்கிறது? அவர்கள் தங்கள் எல்லையை விட்டு போகும்படி வேண்டிக் கொண்டார்கள். அதனாலதான் இயேசு போயிட்டார். அதனாலதான் இருபத்தி ஓராவது வசனத்துல நம்ம வாசிச்சோம், அவர் படகிலேறி மறுபடியும் வந்தார். மறுபடியும் வருவதற்கு இவர் ஏற்கனவே அவரை போக சொல்லி சொல்லிட்டாங்க, அவர் போயிட்டார். போனவர் மறுபடியும் வரும்பொழுதுதான் அங்க திரள் கூட்டி ஜனம் அங்க வந்து நிற்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இங்க என்ன சம்பவம் நடந்துச்சு, இந்த திரள் கூட்டி ஜனம் எப்படி வந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்ப்போம். முதலாவது வசனத்தில், இரண்டாவது வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம். ஐந்தாவது அதிகாரம் மார்க்கு ஐந்து ரெண்டுல இருந்து வாசிக்க கேட்போம்.
அவர் படகிலிருந்து இறங்கின உடனே அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன் பிரேத கல்லறைகளிலிருந்து அவருக்கு எதிராக வந்தான்.
கவனிங்க, அவர் படகிலிருந்து ஏறின உடனே, அவர் படகிலிருந்து இறங்கி அவர் வந்த பொழுது அவரை எதிர்கொண்டு அசுத்த ஆவி உள்ள ஒரு மனிதன் அவருக்கு எதிர்கொண்டு வந்தான் என்று சொல்லப்படுகிறது. இந்த பூமியில பலவிதமான அசுத்த ஆவிகள் உண்டு. ஆகவே இயேசு வருகிற பொழுது ஒரு மனிதன் அவனுக்குள் இருந்து அசுத்த ஆவிகள், அந்த மனிதன் இயேசுவுக்கு நேராக எதிர்கொண்டு வருகிறான். ஆகவே இந்த பூமியில பலவிதமான ஆவிகள் உண்டு. வஞ்சிக்கிற ஆவி, அடிமைத்தனத்தின் ஆவி, சிலரை சில பாவங்களுக்குள் இல்லாவிட்டால் சரீரத்தில் சில வியாதிகளுக்குள் அடிமைத்தனப்படுத்தி வைத்திருக்கும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்களில் அவர் ஒரு தேவாலயத்துக்கு போகிறார். அந்த தேவாலயத்திலே ஒரு வயதான பாட்டி முதுகு கூனினபடி பதினெட்டு வருடங்கள் அங்கே ஆலயத்தில் இருக்கிறார். அப்பொழுது இயேசு வந்து அவருக்கு ஜெபித்த பொழுது அந்த ஆவி அவரை விட்டு போன உடனே அந்த முதுகு கூனல் எடுபட்டு அவர்கள் நிமிர்கிறார்கள். இப்படி சரீரத்தை அது அடிமைத்தனப்படுத்தி வைத்திருக்கும். அதே மாதிரி சில பாவங்களுக்கு அடிமைத்தனப்படுத்தி வைத்திருக்கும். அதாவது அந்த பாவம் செய்கிறவர் அதை விடுவதற்கு, அதிலிருந்து வெளியே வருவதற்கு விரும்பினாலும் அவரால் அதுல இருந்து வர முடியாது. இது ஒரு அடிமைத்தனத்தின் ஆவி. பாருங்கள், அநேக நேரத்துல மது போதைக்கு அடிமையா இருக்கிறவர்கள் அந்த மது போதை போதை ஏறி ஒரு கட்டத்துல அதன் மேல ஒரு வெறுப்பு வரும். அந்த வெறுப்பு வந்து இனிமேல் இதை செய்யக்கூடாது அப்படின்னு நினைப்பார்கள். அந்த ஒரு ரெண்டு நாள் அந்த சரீரத்துல அந்த ரத்தத்துல அந்த மது போதையினுடைய அந்த விகிதம் குறைகிற பொழுது மறுபடியும் அந்த போதைக்கு அவர்கள் அடிமை ஆவார்கள். ஆகவே அது என்ன செய்யும், அவர்கள் விரும்பினாலும் அதை விட முடியாது. இது ஒரு அடிமைத்தனத்தின் ஆவி. ஆகவே இது அடிமைத்தனப்படுத்தி வைத்திருக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட அடிமைத்தனத்தின் ஆவிகள் உங்களை ஆளுகை செய்தால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்க பார்த்தா அதிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். அதே போல எகிப்தியருடைய ஆவி, நாங்க ஏதாவது ஒன்றை விட்டுட்டு வந்திருப்போம், தேவனை அறிந்து இல்லைன்னா வேதத்தை கேட்டு வாசிக்கும் பொழுது இவைகளெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினைத்து வந்திருப்போம். ஆனாலும் சில ஆவிகள் எங்களை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். இல்லைன்னா தேவனுடைய காரியத்தை அவருடைய அவருக்காய் பிரயாசப்படுகிறது, ஊழியம் செய்கிறது, ஆலயங்கள் போவதற்கு நாங்கள் விரும்பினாலும் போக முடியாதபடிக்கு எங்களுக்கு பல தடைகள் வரும். இது எகிப்தியருடைய ஆவி, எரிச்சலின் ஆவி. இந்த ஆவி சில நேரங்கள்ல மனிதர்களுக்குள்ள இருந்து இன்னொருவருக்கு எதிராய் காரணமே இல்லாம எரிச்சல்கள்ல எரிச்சல்கள்ல அவங்களுக்கு விரோதமாக எண்ணங்கள் சிந்தனைகள்ல வரும். அது எரிச்சலின் ஆவி, குறி சொல்லுகிற ஆவி, குறி கேட்கிற ஆவி. சில நேரங்கள்ல எதுவுமே இருக்காது, ஆனால் ஒரு பயமாகவே இருந்து கொண்டு இருக்கும். மரித்து விடுவோமோ, இல்லைண்டா வியாதி வந்து விடுமோ, ஏதாவது ஒரு பயங்கள் வந்து கொண்டே இருக்கும். இது பயமுள்ள ஆவி. சாரி, பலவீனப்படுத்துகிற ஆவி சரீரத்தை தொடர்ச்சியாய் பலவீனப்படுத்திக் கொண்டே இருக்கும். சில நேரங்கள்ல சில வீடுகள்ல சில குடும்பங்களில பரம்பரை பரம்பரையாக தொடர்ச்சியாக ஒரே வியாதி வந்து கொண்டிருக்கும். இல்லாவிட்டால் அந்த அந்த பரம்பரையில ஆண் பிள்ளைகள் மரித்துக் கொண்டிருப்பார்கள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி. இல்லாவிட்டால் பெண்களுக்கு ஒரே மாதிரி வியாதி வந்து ஒரே மாதிரி மரித்துக் கொண்டு இருப்பார்கள். கவனிங்க, இவைகளெல்லாம் <clears throat> பலவீனத்தின் ஆவிகள். இவைகளெல்லாம் தொடர்ந்து சந்ததி சந்ததியாய் சில பலவீனங்களை கொண்டு வந்து மனிதனுடைய வாழ்க்கையை அழிக்கும்படியான ஆவிகள் கிரியை செய்கிறது. இப்படி பலவிதமான ஆவிகள் இந்த பூமியிலே உண்டு. வஞ்சிக்கிற ஆவிகள், இப்படி பிசாசின் உபதேசங்கள், இவைகளெல்லாம் பலவிதமான கிரியைகளை செய்கிற ஆவிகளாய் இருக்கிறது. கனநித்திரையின் ஆவி. இந்த ஆவி என்ன செய்யும்? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரே நித்திரையை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆகவே இவைகள் பலவிதமான ஆவிகள் இந்த பூமியிலே இருக்கிறது. <clears throat> அதே போலதான் இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வழியாய் அவர் என்ன செய்கிறாராம்? படகுல இறங்கி இறங்கின உடனே அசுத்த ஆவியுள்ள ஒரு மனுஷன் பிரேத கல்லறையில இருந்து அவருக்கு எதிராக வந்தான். அப்ப கவனிங்க, இங்க இந்த ஆவி இருக்கிற மனிதன் எங்க இருக்கிறான்னு கேட்டா பிரேத கல்லறையில. அங்க இருந்து ஆண்டவராக இயேசுவுக்கு எதிராக புறப்பட்டு வருகிறான். அப்படி வரும்பொழுது என்ன நடக்கிறது? மூன்றாவது வசனத்திலிருந்து வாசிக்க போவோம்.
அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளிலே இருந்தது. அவனை சங்கிலிகளினாலும் கட்ட ஒருவனாலும் கூடாதிருந்தது.
தொடர்ந்து வாசிப்போம்.
அவன் அநேகந்தரம் விலங்குகளினாலும் சங்கிலிகளினாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவனாலும் கூடாதிருந்தது. அவன் எப்பொழுதும் இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து கூக்குரலிட்டு கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்திக் கொண்டிருந்தான்.
கவனிங்க, அவனுடைய குடியிருப்பு கல்லறைகளில் இருந்தது. ஒரு மனிதனுக்குள் அசுத்த ஆவி இருக்கிறது. அந்த ஆவி அவனை எங்க வைத்திருக்குன்னு கேட்டா கல்லறையில வைத்திருக்கிறது. கல்லறை எதை குறிக்கிறது? நாங்க ஏன் கல்லறைக்கு போவோம்? எங்களுடைய உறவினரோ நண்பர்களோ யாரோ மரித்து விட்டால் கடைசியாக அவரை கொண்டு கல்லறையிலே அடக்கம் செய்வோம். அந்த கல்லறைக்கு நாங்க கடைசியாய் அந்த அடக்கம் செய்ய போகும் பொழுது எப்படிப்பட்ட மனிதனா இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஊழியம் செய்தாலும் என்ன செய்தாலும் ஒரு கவலை உண்டாகும். ஏன்? உறவினரோ நண்பரோ நாங்க என்ன செய்கிறோம், பிரிய போகிறோம் என்கிற ஒரு கவலையை கொடுக்கும். அடுத்தது, நாங்க கொண்டு போய் அந்த சரீரத்தை மண்ணுக்குள்ள விதைக்க போகிறோம். ஏண்டா அந்த அந்த இனிமேல் அவரை என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அதாவது ஒரு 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 ஆள் அழிக்கப்படுகிறது, முடிகிறது. இனிமேல் அவரை பார்க்கயோ அவரோட பேசவோ எதுவுமே செய்ய முடியாது. கல்லறை அந்த அந்த சந்ததியையே அதை என்ன செய்கிறது, அந்த மனிதனை அழித்து விடுகிறது. இதுதான் கல்லறையை குறிக்கிறது. அப்ப கல்லறை எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையோ சமாதானத்தையோ தருகிறதல்ல. இங்க இந்த ஆவி அவனுடைய குடியிருப்பு கல்லறை. இந்த நாட்களில நீங்க ஒவ்வொருவரும் நாங்க எங்களை செக் பண்ணி பார்ப்போம். எங்களுக்கு பாருங்க, எங்களுடைய வாழ்க்கையில பல நேரங்களில துக்கம், அதாவது ஒருவரை பிரிந்து விடத்தக்க ஒரு பெரிய துக்கம் எங்களுக்கு உண்டாகிறது. அடுத்தது சில நேரங்கள்ல சில வியாதிகளோ சில காரியங்களோ வந்து எங்களை முழுமையாய் அதை என்ன செய்கிறது, அழித்து விட பார்க்கிறது. அது இந்த எப்படி இந்த மனிதனுடைய குடியிருப்பு கல்லறையா இருந்ததோ, நாங்கள் அப்படிப்பட்ட அந்த ரியல் கல்லறையில இல்லாவிட்டாலும் எங்களுடைய உள்ளத்துல அப்படிப்பட்ட சோகங்கள், அப்படிப்பட்ட துக்கங்கள், இல்லைண்டா கொடிய வியாதி எங்கள் உறவினர் ஆறு ஒருவருக்கு மரிக்க போகிறார், அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தா கிட்டத்தட்ட நாங்களும் அந்த கல்லறை மனிதனுடைய வாழ்க்கை சமமாகத்தான் இருக்கிறோம் என்பது பொருள். அப்ப அவனுடைய குடியிருப்பு கல்லறையா இருந்தது. அவனை சங்கிலிகளினால் கட்ட ஒருவனாலும் கூடாம இருந்தது. சில நேரங்கள்ல சில வீடுகள்ல ஒரு சில பேர் கவனித்து பாருங்க, வீடுகள்ல சரி சபையில சரி, யார் சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க, யாராலையும் அடக்க முடிய மாட்டாங்க, யாருக்கும் அவங்க ரெஸ்பெக்ட் தர மாட்டாங்க. இது ஒரு ஆவி, இது ஒரு ஆவியின் கிரியை. ஆகவே அந்த மனிதனுக்கும் அப்படித்தான் சங்கிலினால கட்ட ஒருவராலும் கூடாம போயிட்டு. நாலாவது வசனத்துல பாருங்க, அவன் அநேகம் தரம் விலங்குகளினாலும் சங்கிலிகளினாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவராலும் கூடாது. நீங்க உங்களோட வாழ்க்கையில யாரையும் மதிக்கிறது இல்லை, யாருமே உங்களை அடக்க முடியாம இருக்கிறீங்களா? நீங்களும் அந்த கல்லறையில இருந்த மனிதனை போல ஆஹ் அவனுக்குள்ள இருந்த அந்த ஆவியின் கிரியையினுடைய தாக்கத்துல நீங்க இருக்கிறீங்க என்பதுதான் பொருள். ஆகவே இந்த செய்தி கேட்கிற உங்களோட வாழ்க்கையில யார் சொன்னாலும் கேட்கறது இல்லை, உங்களோட அம்மா அப்பா சொன்னா கேட்கறது இல்லை, இல்லைன்னா சேர்ச்சில் நீங்க எதுக்கும் கீழ்ப்படுகிறது இல்லை, உங்க போ சுய போகமா வாழ்றீங்கன்னு சொன்னா தெரிஞ்சு கொள்ளுங்க, அந்த கல்லறை மனிதனுக்குள்ள இருந்த அந்த ஆவியின் கிரியை இல்லாவிட்ட அந்த ஆவியின் தாக்கம் உங்களை தாக்குகிறது என்பது பொருள். ஐந்தாவது வசனம், அவன் எப்பொழுதும் இரவும் பகலும் ஆஹ் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து. அப்ப கவனிங்க, இரவும் பகலும் அவன் எங்கே இருக்கிறான்? மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து கூக்குரலிட்டு கல்லுகளினால் தன்னை காயப்படுத்தி கொண்டிருந்தான். அப்ப கவனிங்க, இரவும் பகலும் ரா பகலா சிலர் தெரிகிறது, ஆஹ் ரா பகலா செய்கிறது, திரிஞ்சு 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 பாவங்கள் செய்கிறது, அடிமைத்தனங்கள், அதுகள் இதுகள், ஆஹ் போதை வஸ்துக்கள், அதுகளை பாவிச்சு சரீரங்களை பாருங்க, பாவிக்க பாவிக்க என்ன செய்யும், சரீரம் வந்து கெட்டு போகும். இரவு பகலா தெரிகிறது, கூக்குரல் இடுகிறது, ஆஹ் கல்லுகளினால தன்னைத்தானே காயப்படுத்துகிறது என்ற அர்த்தம். அவங்க பாருங்க, சில அடிமைத்தனங்கள் என்ன செய்யும்டா, உள்ளுக்கு போகிறதெல்லாம் எங்களை என்ன செய்யும், அது காயப்படுத்தும். ஆஹ் அப்ப இவைகளெல்லாம் ஆவியினுடைய கிரியைகள். அப்ப அந்த மனிதன் அப்படித்தான் இருக்கிறான். கல்லறைகள்ல இருக்கிற அந்த மனிதனுக்குள் இருந்த அதே ஆவியின் கிரியை உங்களோட வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையில கிரியை செய்கிறான் என்பதை நாங்கள் கவனமாக பார்க்க வேண்டும். இப்பொழுது ஆறாவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் வரை வாசிக்க கேட்போம். ஆறும் ஏழும்.
அவன் இயேசு தூரத்திலே கண்டபோது ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டு, இயேசுவே, உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன? என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான்.
அப்ப கவனிங்க, இயேசு தூரத்துல கண்டு ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டு, கவனிங்க, இந்த பூமியில எப்படிப்பட்ட ஆவியா இருந்தாலும், எப்படிப்பட்ட பாவத்துக்குள்ள நீங்க இருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு கிரியைக்குள்ள நீங்க இருந்தாலும் இயேசுவை நோக்கி பாருங்க. உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியால ஒன்று செய்ய முடியாது. ஏனென்றால் அவர் சர்வ வல்லமை நிறைந்தவர். ஆமென். இல்லாவிட்டா இன்னொருவர் அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தா நீங்க இயேசுவின் நாமத்துல அவருக்காக ஜெபிக்கிற பொழுது, அவருக்காக பிரயாசப்படுகிற பொழுது அந்த ஆவிகள் ஒன்று செய்ய முடியாது. ஆவிகள் வந்து பணிந்து கொள்ளும். அப்பொழுது அந்த மனிதனுக்கு விடுதலை கிடைக்கும். ஆகவே நீங்க அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தா ஆண்டவராக இயேசுவை நோக்கி பார்க்கணும். ஒரு தூரத்துல வர ஓடி வந்து அந்த ஆவிகள் எல்லாம் என்ன செய்தான், அவரை பணிந்து கொண்டது என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது அந்த ஆவிகள் என்ன செய்கிறது என்று கேட்டா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த ஆவிகளுக்கு கட்டளை கொடுத்திருந்தார், அந்த அந்த கல்லறை மனிதனை விட்டு போகும்படியாய். அப்பொழுது அந்த ஆவிகள் என்ன கேட்குதுன்னு கேட்டா, ஆஹ் ஆண்டவரே எங்களுக்கு இன்னும் காலம் வரல, அதுக்கு முன்னாலேயே என்ன செய்றீர், எங்களை காயப்படுத்தவா வந்தீர் அப்படின்னு சொல்லி இந்த ஆவிகள் அந்த பன்றிகளுக்கு போ போவதற்கு அனுமதி கேட்கிறது. அப்பொழுது ஆண்டவர் அனுமதி கொடுக்கிறார். அப்பொழுது அந்த ஆவிகள் எல்லாம் அந்த பன்றிகளுக்குள்ள போகும்போது என்ன நடக்கிறது? பதின் மூன்றாவது வசனம்
இயேசு அவர்களுக்கு உத்தரவு கொடுத்த உடனே அசுத்த ஆவிகள் புறப்பட்டு பன்றிகளுக்குள் போயின. உடனே ஏறக்குறைய இரண்டாயிரம் பன்றிகளுள்ள அந்த கூட்டம் உயர்ந்த மேட்டிலிருந்து ஓடி கடலிலே பாய்ந்து கடலில் அமிழ்ந்து மாண்டது.
பாத்தீங்களா? அந்த ஆவிகள் பன்றிகளுக்கு போக, கவனிங்க, அந்த பன்றிகளுக்குள்ள போக கேட்ட பொழுது ஆண்டவர் அனுமதி கொடுத்த பொழுது அந்த பன்றி எல்லாம் ஓடி கடல்ல அதை என்ன செய்தா, மாண்டு அமிழ்ந்து போகிறது. ஆவிகளுடைய நோக்கம் ஒரு மனிதனை என்ன செய்வது? அழிப்பதுதான் நோக்கம். அந்த மனுஷன் கல்லறை மனிதனுக்குள்ள இருந்த அந்த ஆவிகள் அந்த கல்லறை மனிதனை அழிப்பதுதான் அவருடைய நோக்கம். அதனாலதான் பாருங்க, பன்றிகளுக்கு போகும்போது அதெல்லாம் ஓடி போய் விழுந்து மாண்டு போயிடுச்சு. ஓடி அங்க இங்க போகல பன்றி. ஏன்னா அந்த ஆவியுடைய நோக்கம் அவனை அழிப்பது. கல்லறையில வச்சு அவனை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அழிப்பதுதான் அவருடைய நோக்கமா இருக்கிறது. நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்க, உங்களுக்குள்ள சில அடிமைத்தனங்கள், சில காரியங்கள், சில கிரியைகள் இருக்கா, இதெல்லாம் அசுத்த ஆவிகளுடைய கிரியைகள். இதனுடைய நோக்கம் உங்களை அழிப்பது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ இந்த ஆவிகளில் இருந்து, இந்த அழிவில் இருந்து மீட்பதற்காக இந்த பூமியில வந்தார். அவர் ரத்தம் சிந்தினார். அவருடைய ரத்தத்திற்கு ஜீவனும் வல்லமையும் உண்டு. அந்த இயேசு கிறிஸ்து ஒரு மனிதன் நோக்கி பார்க்கிற பொழுது அவர் அழிவில இருந்து நம்மளை காப்பாற்றுவார். அந்த இயேசுவை நோக்கி பாருங்க, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. எப்படிப்பட்ட வியாதியா இருந்தாலும், எப்படிப்பட்ட பலவீனங்களா இருந்தாலும், எப்படிப்பட்ட ஆவிக்குரிய போராட்டங்களா இருந்தாலும் கர்த்தர் மீட்டு ஜீவனை தருவார். அப்பொழுது அந்த பன்றிகள் எல்லாம் என்ன செய்தான், ஓடி அமிழ்ந்து விட்டதுன்னு சொல்லப்படுகிறது. பதினைந்தாவது வசனம் வாசிக்க கேட்போம். பதினாலு.
பன்றிகளை மேய்த்தவர்கள் ஓடி இதை பட்டணத்திலும் சுற்றுப்புறங்களிலும் அறிவித்தார்கள். அப்பொழுது சம்பவித்ததை பார்க்கும்படி ஜனங்கள் புறப்பட்டு இயேசுவினிடத்தில் வந்து லேகியோனாகிய பிசாசினால் பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதைக் கண்டு பயந்தார்கள்.
அப்ப கவனிங்க, இந்த பன்றிகள் போய் விழுந்து மாண்டு போச்சு தானே. இந்த பன்றிகளை மேய்த்து கொண்டிருந்த அந்த மேய்ப்பர்கள் தான் இதெல்லாம் பார்த்துட்டு ஓடி போய் ஊருக்கு சொல்றாங்க. அப்பொழுதுதான் ஜனங்கள் கூட்டமாக ஓடி வருகிறார்கள். வந்து பார்த்தா பன்றியெல்லாம் அப்படியே ஆஹ் மாண்டு போயிட்டுது. அந்த லேகியோன் பிசாசு பிடிச்சி கல்லறையில இருந்த மனுஷன் அந்த ஊரு பட்டணம் தேசம் முழுக்க அவன் பிரபலியமான ஆள். ஆஹ் அதனால அந்த ஜனங்கள்லாம் ஓடி வந்து பாக்குறாங்க. அவன் வந்து புத்தி தெளிஞ்சு வஸ்திரமெல்லாம் தரிச்சு அப்படின்னு சொன்னா அந்த ஆவி பாருங்க, அந்த மனுஷனை வஸ்திரம் அஹ் தரிக்காம தான் இருந்திருக்கிறான்டா. என்னத்தை குறிக்கிறதுண்டா? அவமானம். ஒரு வாழ்க்கையில தொடர்ந்து அவமானம் வருதா, அது ஆவியினுடைய கிரியை. கவனிச்சு கொள்ளுங்க. ஆமென். ஆண்டவர் அவமானத்தை கொடுக்க மாட்டார், அது ஆவியினுடைய கிரியை. அப்ப சரி, அவன் வந்து புத்தி தெளிஞ்சு இருக்கிறான், வஸ்திரம் தரிச்சிருக்கிறான். ஜனங்கள் அதை பார்த்து பயப்படுறாங்க. ஏனெண்டா ஜனங்களால அதை நம்ப முடியல. ஏனெண்டா அந்த அதுல தெளிவா எழுதியிருக்கு, அவனை அடக்க ஒருவராலும் கூடாது, சங்கிலினால கட்டி வச்சிருந்திருக்கிறாங்க. அவன் அழைத்து கொண்டு வந்திருக்கிறான். அதனால இப்ப அவன் வஸ்திரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கிறான், அப்ப தெரிஞ்சு புத்தியோட இருக்கிறான். ஆனால் அந்த ஜனங்களுக்கு நம்பவே முடியல. என்று அவன் அவ்வளவு கட்டுக்குள்ள இருந்திருக்கான். அதனால அந்த ஜனங்கள் என்ன செய்றாங்கன்னா அவனை பார்த்து பயப்படுறாங்க. அவங்களுக்கு நம்ம நம்பிக்கை வருது இல்லை, ஆஹ் அவனை நம்ப முடியல, அவங்க பயப்படுறாங்கன்னு சொல்லப்படுகிறது. இப்ப பதினாறு வாசிப்போம்.
பிசாசுகள் பிடித்திருந்தவனுக்கும் பன்றிகளுக்கும் சம்பவித்ததை கண்டவர்களும் அவர்களுக்கு விவரமாய் சொன்னார்கள். அப்பொழுது தங்கள் எல்லைகளை விட்டு போகும்படி அவரை வேண்டிக் கொள்ளத் தொடங்கினார்கள்.
ஆஹா, அப்ப கவனிங்க, இப்ப அவங்க பயந்தாங்க. சரி, இப்ப இவங்க எல்லாம் விவரமா சொல்றாங்க. சொன்னா பிறகு இந்த ஜனம் அவங்களை என்ன செய்யறாங்கண்டா, ஆண்டவர் எல்லையை விட்டு போக சொல்லி சொல்லிட்டாங்க. சில நேரங்கள்ல நமக்கு தேவனுடைய அந்த கிருபையை, தேவனுடைய அந்த அன்பை புரிஞ்சு கொள்ள முடியாதபடிக்கு பலவிதமான காரியங்கள், பலவிதமான நம்பிக்கைகள், பலவிதமான காரியங்கள் எங்களுக்குள்ளே உண்டு. இந்த ஜனங்களும் அதை தான் சொல்றாங்க. முதல்ல பார்த்தாங்க, பயந்தாங்க, ஓகே. அதான் அவங்க விவரமா எல்லாத்தையும் சொல்றாங்க. சொல்லியும் ஆண்டவரை எல்லையை விட்டு போங்கன்னு சொல்லி அவங்க என்ன செய்றாங்க, அனுப்பி விடுகிறாங்க. இப்ப போ சொன்னோன்னதான் இயேசு என்ன செய்கிறார்? பதினெட்டாவது வசனம்.
அப்படியே அவர் படகில் ஏறுகிற பொழுது பிசாசு பிடித்திருந்தவன் அவரோட கூட இருக்கும்படி தனக்கு உத்தரவு கொடுக்க அவரை வேண்டிக் கொண்டான்.
ஆஹா, இயேசு இவங்க போக சொல்லிட்டாங்க இந்த ஜனங்கள். அப்ப இந்த பிசாசு பிடிச்சிருந்து விடுதலை கிடைச்சதே, அவன் என்ன செய்தான்டா, ஏசப்பா நான் உங்கள்கிட்டயே வாரேன், உங்களோடயே வாரேன், உங்களோடயே இருக்கிறேன் அப்படின்னு கேட்டுட்டான். கவனிங்க, இதைத்தான் ரட்சிப்பு என்று சொல்லுகிறது. ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டுட்டா அவன் சேச்சி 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 எங்க ஆராதனை நடக்கும், எங்க சேச்சி இருக்கும், எப்போ ஜெபிக்கலாம், எப்போ பைபிள் படிக்கலாம், எப்பொழுதும் துதிக்கலாம், இப்படியே இந்த எண்ணமே வந்து கொண்டிருக்கும். இதுக்கு பேர் தான் ரட்சிப்பு. என்னடா இவங்க பைத்தியம் மாதிரி சேச்சி சேச்சி சேச்சுன்றாங்க, சொந்தக்காரர் வந்தாலும் சேச்சுன்றாங்க, எதுவுமே இல்லைன்னு சொன்னா காரணம் அதுக்கு பேர் தான் ரட்சிப்பு. ஆமேன். அப்ப என்னுடைய வாழ்க்கையில உங்களோட வாழ்க்கையிலையும் கர்த்தருடைய அந்த ரட்சிப்பை பெற்றுவிட்டா எங்களோட உள்ளத்துல தேவனை குறிச்ச ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம், மகிழ்ச்சி, சமாதானம் பொங்கும். நம்ம ஒருபோதும் தேவனுடைய சபை கூடுதலை விட்டுவிட மாட்டோம். ஆமேன். எப்பொழுதும் நம்ம தேவ சமூகத்தில் இருக்கிறத விரும்புவோம். அப்ப அந்த மனுஷன் கேட்கிறான், நான் உங்களுடைய வர்றேன் ஆண்டவரே, இவங்க எல்லாம் உங்களை ஊரை விட்டு திரத்துறாங்க, ஆனா அவங்க இருக்கட்டும், நான் வாரேன் அப்படின்னு சொல்லி வருகிறான். அதனாலதான் சில நேரங்கள்ல பாருங்க, தேவன் பிரித்து நம்மளை எடுக்கிறார். ஆமேன். அப்ப அந்த மனுஷன் கேட்கிறான், என்ன செய்யறான், உங்களோட வர்றேன்னு சொல்லி கேட்கிறான். அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றார்? ம் பத்தொன்பது.
இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல், நீ உன் இன இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் உனக்கு இரங்கி உனக்கு செய்தவைகளை எல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார்.
ஆஹா, இயேசு உடன் சொன்னார், நீ வந்து எனக்கு பின்னுக்கு வர தேவையில்லைப்பா, நீ என்ன செய், போயிட்டு உன் இனத்தார், உற்றார், உறவினர், நாடு, பக்கத்து நாடு எல்லா இடம் என்ன செய், போய் உனக்கு நடந்த எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றார். கவனிங்க, ஆண்டவர் ஒருவனை விடுதலை ஆக்கினா அது மெய்யான விடுதலை தேவனுக்கு தெரியும். அவன் அவனை குறிச்சு ஆஹ் கர்த்தருக்கு தெரியாத ஒண்ணுமே இல்லை. ஏன்னா அநேக நேரத்துல ஆண்டவர் சில நேரங்கள்ல எனக்கு பின்னுக்குவா எனக்கு பின்னுக்குவான்னு சொல்றார். ஆஹ் சீஸ்டர்மாருக்கு என்ன செய்யறார், எல்லாம் என்ன பின் செல்லு அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். நான் இங்க பாருங்க, அவன் அவன் மனித கல்லறையில இருக்கிற அந்த மனுஷன் விடுதலை கிடைக்கிறது, அவன் பின்னால வர கேட்கிறான். அவர் சொல்றார், ஆஹ் வராத, என்ன செய்யண்டா, உன்ற இனத்தார் இடத்துக்கு போய் நீ என்ன செய், என்னை குறித்து சொல்லு, நான் செய்த அந்த கிரியைகளை குறித்து சொல்லு அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்திருக்கிறார், அவன் அனுப்புகிறார். ஏன் தெரியுமா ஆண்டவர் இவ்வளவு தைரியமா அவன் அனுப்பினார்? ஏனென்றால் கர்த்தர் விடுதலை ஆக்கினார், மெய்யான விடுதலை. ஆமென். உங்களோட வாழ்க்கையில கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குவார், அது மெய்யான விடுதலையா இருக்கும். சரி, இயேசு இப்ப அவன்கிட்ட சொல்லி நீ போய் அங்கெல்லாம் சொல்லு என்று சொல்லிட்டார். இப்பொழுதுதான் வாசிங்க இருபதாவது வசனம்.
அந்தபடி அவன் போய் இயேசு தனக்கு செய்தவைகளையெல்லாம் தெக்கப்போலி என்னும் நாட்டில் பிரசித்தம் பண்ண தொடங்கினான்.
ம் ம்
எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள்.
ஆஹா, அவன் போய் அந்த நாடெல்லாம் சொல்றான், என்ன செய்றானா, எல்லா ஜனங்களும் ஆச்சரியப்படுறான். ஓ, இப்படியா நடந்தது, இவனை பாடுறான், இவன் கல்லறையில இருந்தவன் இல்ல, இவனை அடக்க ஒரு தராலும் முடியாம போயிட்டுல அப்படின்னு சொல்லி ஜனங்கள் எல்லாம் ஆச்சரியப்படுறாங்களாம். இப்ப பாருங்க இருபத்தி ஓராவது வசனம்.
இயேசு படவில் ஏறி மறுபடியும் இக்கரைக்கு வந்து கடலோரத்தில் இருந்தபோது திரளான ஜனங்கள் அவரிடத்தில் கூடி வந்தார்கள்.
ஆஹா, அப்ப மறுபடியும் வரும்பொழுது, முதல் வரும்பொழுது ஜனங்கள் என்ன செய்தாங்க, எல்லையை விட்டு போக சொல்லிட்டாங்க. இப்ப திரும்ப மறுபடியும் வரும்பொழுது திரள் கூட்டி ஜனம் அவரை கூடி வந்து சுத்தி நிற்காங்க. அற்புதத்துக்கு வர்றாங்க, பிசாசு பிடிச்சவனை கொண்டு வர்றாங்க, பலவீனத்துக்கு வர்றாங்க, கிடந்த பணமெல்லாம் செலவழிச்சு, மருத்துவத்தை செலவழிச்சு, கிடந்த எல்லாம் செலவழிச்சு, மருத்துவரும் கைவிட்ட நிலையில ஒரு ஒரு ஸ்திரீ வந்து வஸ்திரத்தின் ஓரத்தையாக தொடணும் என்று வர்றான், நூற்றுக்கு அதிபதி வர்றான், மகனுக்கு சோமில் வர்றான். இப்படி ஜனமெல்லாம் கூட்டம் கூட்டம் வருது. நல்லா கவனிங்க, அந்த கல்லறை மனிதன் போய் அவன் தன்னுடைய அந்த நாட்டில எல்லாம் அதை என்ன செய்யறானா, பிரசித்தம் பண்றானா. அவனுக்கு என்ன நடந்தது, ஆஹ் ஆண்டவரை குறிச்சு அவன் எல்லாருக்கும் என்ன செய்யறான், சொல்லுகிறான். அப்பொழுது அவர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். இப்பொழுதுதான் இயேசு மறுபடியும் வருகிறார். வரும்பொழுது ஜனம் கூட்டம் கூட்டமாக இருக்கிறது. அப்படியானால் ஒருவேளை அந்த கல்லறை மனிதன் அந்த இயேசுவை குறித்து இந்த இடமெல்லாம் பிரசித்தம் பண்ணி இயேசு இப்ப வரும்பொழுது கூட்டு ஜனம் சேருகிறது. அவர் மீது நம்பிக்கையாய், ஆஹ் அவர் மீது விசுவாசமாய், அவர் எங்களுக்கு அற்புதம் செய்வார் என்ற ஒரு நம்பிக்கையோடு சேர்கிறது. ஒரு கல்லறை மனிதனால் இது முடிந்தால் இந்த செய்தியை கேட்கிற என்னாலும் உங்களாலும் ஆண்டவருக்காக மிகப்பெரிய காரியத்தை, மிகப்பெரிய திரள் கூட்டு ஜனத்தை சேர்க்க முடியும். தேவனுடைய ஒரு ஒவ்வொரு மனிதனை குறித்தும் தேவனுடைய சித்தமும் திட்டமும் அதுதான். ஒரு மனிதர் கல்லறை லேகியோன் பிசாசு பிடித்திருந்த ஒரு மனிதன் விடுதலை ஆக்கி அவன் இயேசுக்கு பின்னால வர கேட்ட பொழுது, இல்ல வேணாம் நீ ஊருக்கு போ சொல்லு என்று சொன்ன பொழுது, மறுபடியும் இயேசு வரும்பொழுது அந்த இடத்துல திரள் கூட்டு ஜனத்தை வருவதற்கு அவன் காரணமாக இருப்பான் என்று சொன்னால், இந்த செய்தியை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் தேவன் பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். அவருக்காக திரள் கூட்டு ஜனத்தை சேர்க்க முடியும். ஆமென். அந்த கல்லறை மனிதனை விட கர்த்தர் எங்களை எவ்வளவு அழகாக, எவ்வளவு எவ்வளவு சுகபலனாய் ஆரோக்கியமாய் எங்களை வைத்திருந்திருக்கிறார், எங்களுக்கு விடுதலை தந்திருக்கிறார். ஆகவே கர்த்தர் எங்களை கொண்டு செய்ய இருக்கிற காரியம் பெரிது. ஆமென். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் மிகப்பெரிய காரியங்களை செய்வார். ஒருவேளை நீங்க பலவிதமான காரியங்கள், பலவிதமான கட்டுகள், பலவிதமான சோதனைகளுக்குள் இருக்கிறீங்களோ, உங்களுடைய வாழ்க்கையும் ஒரு கல்லறை வாழ்க்கையாக இருக்கிறதா, ஒரு ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கையாக இருக்கிறதா, ஒரு வியாதியோடு படுக்கையோடு, இல்லாவிட்டால் உங்களுடைய உறவினர்களை எதுவுமே செய்ய முடியாமல், இல்லாவிட்டால் பிள்ளைகள் கீழ்ப்படியாத பிள்ளைகளாய் இக்கட்டுக்குள்ளே இருக்கிறார்களா? நிச்சயமாக தேவனை நோக்கி பாருங்க, ஏசப்பாவை நோக்கி பாருங்க. இயேசு அங்க வரும்பொழுது பாருங்க, இந்த ஆவிகள் வந்து இயேசுவை பணிந்து கொண்டது என்று சொல்லப்படுகிறது. அதே போல நீங்க தேவனை நோக்கி பார்க்கிற பொழுது எந்த பெரிய கட்டுக்குள்ள இருந்தாலும் கர்த்தர் அதுல இருந்து ஒரு விடுதலை தந்து, விடுதலை தருகிறது மாத்திரமல்ல, அவர்களை கொண்டு உங்களை கொண்டு அவர் மிகப்பெரிய காரியங்களை செய்ய தேவன் வாஞ்சையுள்ள தேவன், விருப்பமுள்ள தேவனாயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தியின் ஊடாக உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் வல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.